يا رحيم يا الله. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وشفينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني أنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت يا رب العالمين.
آمين. آمين.
اللهم حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم.
آمين.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த தாயின் தந்தையினுடைய பாவத்தை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் பெற்றெடுத்த எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவத்தை மன்னித்தருள்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யாரெல்லாம் நாங்கள் உம்ரா செல்லக்கூடிய சமயத்தில் எங்களுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு துஆவிற்காக வேண்டிக் கொண்டார்களோ அந்த அவர்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து இந்த புனிதமிக்க இந்த அரஃபாவுடைய மண்ணிலிருந்து நாங்கள் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். ஹாஜியருடைய பாவத்தை மன்னிப்பதை போன்று எங்களுடைய பாவத்தை மன்னித்தருள்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நீ செல்வந்தன் யா அல்லாஹ், அன்தல் கனி நஹ்னுல் ஃபுகரா. யா அல்லாஹ், நாங்கள் ஏழ்மையானவர்கள் யா அல்லாஹ். ஹஜ் செய்வதற்குண்டான பொருளாதாரத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத்தையும் சலாமத்தையும் தருவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், மரணிப்பதற்கு முன்பதாக ஒரு முறை ஹஜ் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். எங்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜை மக்பூலாக ஹஜ்ஜை மப்ரூராக யா அல்லாஹ் ஆக்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, சொர்க்கத்திலே யாருக்கெல்லாம், அதாவது யாருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொர்க்கத்திலே வாக்களித்தாயோ அப்படிப்பட்ட அடியார்களுடைய கூட்டத்திலே எங்களையும் ஆக்குவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்துடைய துர்க்கத்திலிருந்து எங்களை பாதுகாத்து எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்திலே ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் தண்ணீரை பருகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, சங்கை மிக்கவனே, எங்களுடைய இந்த கூட்டத்திலே யா அல்லாஹ் வயதானவர்களும் இருக்கிறார்கள், சிறிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களின் பொருட்டை கொண்டு எங்களுடைய துஆவை கபூல் செய்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவன், கிருபை உள்ளவன் யா அல்லாஹ். இந்த மைதானத்தில் இருந்து நாங்கள் துஆ செய்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் எதை கேட்டோமோ அதையும் கொடுப்பாயாக. நாங்கள் எதை கேட்க வேண்டும் என்று மறந்து விட்டோமோ அதையும் எங்களுக்கு தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கக்கூடிய சமயத்தில் கலிமா ஷஹாதத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு வழங்குவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் சங்கை மிக்கவனே, கிருபையாளனே, யா அல்லாஹ் எங்களுடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய இறை இல்லத்திற்கு உன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன் இறை இல்லத்தை சுத்தி சுத்தி நாங்கள் தவாஃப் செய்யக்கூடிய சமயத்தில்.